அனைவருக்கும் வணக்கம் சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு தமிழக அரசு ஊழியர்களுக்கான பழைய ஓய்வூதிய திட்டம் குறித்து தற்போது முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகி உள்ளது இதை பத்தி விரிவாக நம்ம வீடியோல பாக்குறோம் வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க எப்படி உங்களை போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஒரு லைக் பண்ற பிரச்சனை கொடுங்க இப்போ அந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் பாருங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுற பிரஸ் பண்ணிக்கோங்க கூடவே பெல் ஐக்கா மட்டும் பிரஸ் பண்ணிக்கோங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் அரசுக்கும் மக்களுக்கும் இடையே பாலமாக இருப்பது அரசு ஊழியர்கள் தான் அரசு என்னதான் திட்டங்களை அறிவித்தாலும் மக்களுக்கு சென்றடைய அரசு ஊழியர்களின் பணி முக்கியமானது அந்த வகையில் அரசு ஊழியர்களின் முக்கிய கோரிக்கைகளும் அரசு நிறைவேற்றி வருகிறது ஆனால் அனைத்து கோரிக்கைகளையும் விட தமிழக அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களின் முக்கிய கோரிக்கையாக இருப்பது பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் அமல்படுத்த வேண்டும் என்பதாகும் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஏப்ரல் ஒன்று முதல் தமிழகத்தில் பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது இதற்கு முன்பு இருந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தில் அரசு ஊழியர்களின் இறுதி சம்பளத்தில் ஐம்பது சதவீதம் ஓய்வூதியமாக வழங்கப்பட்டது மேலும் குறைந்தபட்சம் பத்து ஆண்டுகள் பணியாற்றியவர்களுக்கு இந்த பலன் கிடைத்தது இதனால் பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் செயல்படுத்த வலியுறுத்தி பல ஆண்டுகளாக அரசு ஊழியர் சங்கங்கள் கோரிக்கைகளையும் முன்வைத்து வருகின்றன இந்நிலையில் புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்தக் கோரி விருதுநகரில் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தினர் நேற்று ஆர்ப்பாட்டம் நடத்தினர் தேர்தல் வாக்குறுதிப்படி புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் அரசு அறிவித்த மூன்று சதவீத அகவலைப்படியை உடனே உடனடியாக வழங்க வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் இதேபோல் பல்வேறு மாவட்டங்களில் பழைய பென்ஷன் திட்டம் ஆசிரியர்களுக்கு மத்திய அரசுக்கு இணையான ஊதியம் எம்ஆர்பி செவிலியர்கள் மற்றும் பகுதி நேர ஆசிரியர்கள் பணி நிரந்தரம் உள்ளிட்ட பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் இது தொடர்பாக போராட்டக் குழுவினர் கூறியதாவது திமுக தனது தேர்தல் வாக்குறுதியில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துவதாக அறிவித்தது ஆனால் இதுவரை நிறைவேற்றவில்லை பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துவது குறித்து மூவர் குழுவை அமைத்து அரசு காலதாமதம் ஏற்படுத்தி வருகிறது எனவே இந்த குழுவை கலைத்துவிட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தை உடனடியாக அமல்படுத்த வேண்டும் இல்லையெனில் தொடர் போராட்டங்கள் நடத்தப்படும் டிசம்பர் ஜனவரியில் வேலை நிறுத்த போராட்டங்கள் முன்னெடுக்கப்படும் இவ்வாறு அவர்கள் கூறினர்